Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Quality Nursery Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நம்மளோட மல்லி வெரைட்டிஸ்க்கு, அதாவது நித்திய மல்லி, ஜாதி மல்லி, முல்லை, அடுத்தது வந்து மல்லி, இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன். இந்த நித்திய மல்லி செடியில் பாருங்கள், ஈஸி க்ரோயிங் பிளான்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த நித்திய மல்லி இந்த செடி தாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் விட்டுருக்குன்ட்டு. அதே மாதிரி பூக்களும் வந்துட்டு வந்திருக்கு. இதை பாருங்கள், இந்த செட்டில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் வந்திருக்குன்ட்டு. அதாவது இந்த ஃபெப்ரவரி மாதமே இவ்வளோ பூக்கள் வந்திருக்கு அப்படின்னா மார்ச் மாதம் வெயில் காலத்துலலாம் எவ்வளோ பூக்கள் வைக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நல்ல உரங்களை, வளமான உரங்களை அதுக்கு ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு 5 டேஸ் கேப்பில் நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக சூப்பராக வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, பப்பாளி பழம் இருந்துச்சு. அந்த பப்பாளி பழம் கொஞ்சம் ஃபங்கஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த பப்பாளி பழத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நான் ஒரு குண்டானில் போட்டு அதை ஃபுல்லாக கூழாக கையில் பிசைஞ்சிக்கிட்டேன். அடுத்த வந்து ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்துட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டேன் கையிலேயே வச்சு. ஸோ இப்போ பப்பாளியும் தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. ஸ்மாஷ் பண்ணிட்ட பிறகு இது கூட நம்ம வந்துட்டு நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அப்படி இல்லைன்னா வெல்லம், இதை வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கையிலேயே நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். ஸ்பூனோ கரண்டியோ எதுவும் எடுக்காமல் கையிலேயே நம்ம வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது ஏன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்துட்டு நம்ம இதை சேகரிச்சுக்கலாம். சேகரிச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னர்லேயே போட்டு பண்ணும்போது நம்மளால் வந்துட்டு ஈஸியாக அதை ஸ்மாஷ் பண்ண முடியாது. அதனால தான் ஒரு குண்டானில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு மறுபடியும் நாட்டு சர்க்கரை ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா ஷஃபிள் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நாளைக்கு நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. 3 நாளுன்னு சொல்கிறது மினிமம்ங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்துட்டு 21 நாள் வரைக்கும் இதை ஓரமாக வச்சு விடலாம். இல்லை அர்ஜென்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா 3 நாளில் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஃபர்மெண்ட் ஆகிட்ருக்கும். 21 நாள் வச்சு எடுத்திங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக திரவியம் வந்து ரெடி ஆகிட்ருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வச்சுருக்கிறது கிட்டத்தட்ட 5 நாளைக்கு அப்புறம் தான் இந்த ஃபர்டிலைசரை நான் எடுக்கிறேன். 5 நாளைக்கு அப்புறம் இதை 1 லிட்டர் ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 5 மடங்கு தண்ணி கலந்து, அதாவது 5 லிட்டர் தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. நித்திய மல்லி, மல்லி, ஜாதி, அடுத்தது முல்லை, இந்த மாதிரி எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுக்கலாம். ஸோ இதில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளிக்கில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. மெக்னீஷியம்லேருந்து, பாஸ்பரஸ்லேருந்து, பொட்டாசியம்லேருந்து, நைட்ரஜன், கார்பன், சல்ஃபர், அடுத்தது வந்துட்டு கால்சியம், இத்தனை சத்து வந்துட்டு பப்பாளியில் இருக்குது. அது வந்து புதிய துளிர் எடுத்து நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது தக்காளி. தக்காளியில் வந்துட்டு அதிகப்படியான பாஸ்பரஸும் பொட்டாசியம் சத்தும் இருக்கிறதுனால பூக்காத செடியில் கூட நல்ல ஒரு பூக்கிற திறனை கொண்டு வர்றதுக்கு இந்த தக்காளி வந்து உதவி செய்யும். நாட்டு சர்க்கரை நம்ம எப்போவுமே சேர்க்கறது தான். ஸோ நாட்டு சர்க்கரை வந்து மண்ணில் இருக்கிற மண்புழுவுக்கு நல்ல ஒரு உணவாக இருக்கும். கையில் ஏன் பிசைஞ்சேன்னு கேட்டிங்கன்னா, கையில் பிசையும் போது தான் நம்ம கையில் இருக்கிற குட்டி குட்டி மைக்ரோ பாக்டீரியாவும் அந்த இதில் கலந்து கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து உற்பத்தி ஆகும், நல்லது செய்கிற பாக்டீரியா. ஸோ அதை வந்து நம்ம ஃபர்மெண்ட் பண்ணி நம்ம செடிங்களுக்கு கொடுக்கும்போது செடி வந்துட்டு வேர் வளர்ச்சியிலேருந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளர்ந்து க்ரீனாகவும் செடிங்க எல்லாமே வந்து மஞ்சத்தன்மை இல்லாமல் நல்ல க்ரீனிஷாகவும் வச்சு கூட வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வச்சு புதிய துளிர் வச்சு அதே மாதிரி பூக்களும் வைக்கும். ஸோ அதுக்காக தான் கையில் பிசைய சொன்னேன். இதெல்லாம் முடிச்சுட்டு 15 நாளைக்கு ஒரு முறை இதை ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்துட்டு இதை விட ஜாஸ்தி இருக்குங்க. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். homemade ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality Nursery Garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.